இன்றைக்கி வந்து இந்த புதர் தான் எல்லாம் சுத்தம் பண்ணி விட போகிறோம். இந்த இடத்துக்கு வந்து அலமண்டா செடி, சோத்து கத்தாழை, சன்னமல்லி எல்லாம் ஒட்டுக்கா ஒரே இடத்துல இருக்குது. அலமண்டா செடி வந்து கொடி மாதிரி படர்ந்து வர்றதுனால மல்லிகைப்பூ செடியே எல்லாம் வச்சு அமுத்திக்கிச்சு. பக்கத்துலேயே தென்னை மரமும் இருக்குது. அந்த தென்னை மட்டையும் அது மேலேயே எல்லாம் சாஞ்சு வந்ததுனால எல்லாம் கம்ப்ளீட்டாக இன்றைக்கி வந்து சுத்தம் பண்ணி விட்டுட்டேன். கோழியெல்லாம் வந்து இதுக்குள்ளேயே முட்டை வைக்க ஆரம்பிச்சிருச்சு. Varsan குட்டி முட்டை எடுக்கிறேன்னு புதற்குள்ளேயே போக ஆரம்பிச்சிடுறான். பூச்சி புழு இருந்தால் கூட அவனுக்கு தெரியாது. நம்மளோட சன்னமல்லி செடியும் பார்த்திங்கன்னா எல்லாம் நோய் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, அதையும் கட் பண்ணி விட்டுட்டா இந்த பனிக்கு நல்லா தழைஞ்சு வந்துடும். இந்த அலமண்டா பூச்செடியில் நிறைய பூ இருந்துகிட்டே தான் இருக்கும். கலரும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சரி, வெட்டி விட்டுட்டு வேற ஒரு இடத்துக்கு மாற்றி வச்சிடலான்னு கம்ப்ளீட்டாக வெட்டி விட்டுட்டேன். இந்த சன்னமல்லி செடியில் பாருங்கள், இலையெல்லாம் ஒயிட் கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சன்னமல்லியில் எப்பவுமே பூ இருக்கிற மாதிரி தான் வாங்கி வச்சுருந்தேன். பூ அப்பப்போ இருந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ கூட பாருங்கள், பூ நிறையா இருக்குது. இப்போது கட் பண்ணி விட்டுட்டா மல்லிகைப்பூ செடி எல்லாமே இனிமேல் சீசனுக்கு நிறைய பூ வைக்க ஆரம்பிச்சிரும். இந்த இடத்துக்கு பாருங்கள், கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் தான் இந்த சோத்துக்கத்தாழை இருக்கிறதே தெரியுது. எங்கள் மாமியாரும் வந்து கூட எல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு அமுக்கலாம்பழம் செடி வச்சுருக்கேன். இந்த அமுக்கலாம்பழம் வந்து சட்னி வைக்கலாம், ரசம் வைக்கலாம், சூப்பராக இருக்கும். புதர் மாதிரி வந்துருச்சு. அதையும் சரி வெட்டி விட்டுட்டா மறுபடியும் தழைஞ்சு வந்துடும். இந்த மாதிரி தான் அமுக்கலாம்பழம் காய் இருக்கும். இதை வந்து பொரித்து சட்னி வச்சா சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு கொத்து மட்டும் விட்டுட்டு கம்ப்ளீட்டாக எல்லாம் வெட்டி விட்டுட்டேன்.